இந்த வீடியோவில் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். இது எதை பற்றி அப்படின்னா, சமீபத்தில் ஒரு வீடியோவில் வெனிசுவேலாவை பற்றியும் அந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவரான மரியா கொரின் மச்சாடோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது விலைக்கு வாங்கப்பட்ட அப்படின்னு சொல்லலாம், அமைதிக்கான நோபல் பரிசை பற்றி பேசியிருந்தேன். அப்போ சொல்லும்போது இந்த மாதிரி பரிசுகள், அவார்டு எதுவுமே பின்புலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம் இருக்கு அடுத்த நாட்டின் மேல செய்யக்கூடியது அப்படிங்கிறத அமெரிக்காவால, சிஐஏயால, டீப் ஸ்டேட்டால, மிகப்பெரிய பணக்காரர்களால, அதனுடைய கூட்டாளிகளான நாட்டோ போன்ற குழுமத்தினாலையும் அதில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான நாடான நார்வே போன்ற நாடுகளாலும் இந்த மாதிரி சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டு வருகின்றன அப்படின்னு. நார்வேயை தவிர இன்னொரு கூட்டாளி நாடு இருக்கு, அது வந்து பிலிப்பைன்ஸ். ஸ்வீடன் மற்றும் நார்வே நோபல் பரிசு காண நாடுகள். பிலிப்பைன்ஸ் வந்து magsaysay அவார்டுக்கான நாடு. இந்த நோபல் பரிசை பத்தி பேசும்போது தான் ஒபாமாவை பத்தி நான் அதில் சொல்லியிருந்தேன், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பங்களாதேஷ் அதிபர் முகமது யூனுஸை பத்தி சொல்லியிருந்தேன். மிக மிக தவறான ஒரு முன்னெடுப்பையும் நடவடிக்கையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை பத்தி தனி வீடியோவை போட போறேன், உங்க கூட ஷேர் பண்றேன். பல தகவல்கள் வந்திருக்கு. இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகளை பங்களாதேஷோட இணைச்சு அவர் படம் வரைஞ்சிருக்காரு, அதை கொடுத்துருக்காரு கிஃப்ட் மாதிரி. பாகிஸ்தான் ஒரு இராணுவ அதிகாரிக்கு கொடுத்துருக்காரு. அதை பத்தி பார்க்கலாம், நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்காரு. பங்களாதேஷினுடைய அழிவுக்கு அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு போல இருக்கு. அவருக்கு கொடுக்கப்பட்ட நோபல் பரிசினுடைய அர்த்தம் என்னன்னு இப்ப புரிஞ்சிருக்கும். அடுத்ததா நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்த மரியா கோரின் மச்சாடோ. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் அவரோட இணைந்து கொடுக்கப்பட்டதுதான் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மலாலா யூசுப் சாய். அவங்களுக்கு 15-16 வயசுல அவார்டு கொடுத்தாங்க. என்ன பெருசா சாதிச்சுட்டாங்க ஒரு குழந்தை? கேட்டா பெண் விடுதலைக்காக செஞ்சாங்க. இஸ்லாமிய நாட்டில் இருக்கக்கூடிய பெண் விடுதலை, நகைப்பிற்கிடமான ஒரு அவார்டு அது அந்த குழந்தைக்கு கொடுத்தது. அடுத்தது இந்த கைலாஷ் சத்யார்த்தி, அவரை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்பெட் அந்த தொழிலை வந்து சுத்தமா ஒழிச்சு கட்டி அதை கம்ப்ளீட்டா அந்த ஆர்டர் ஃபுல்லும் சைனாவுக்கு திருப்பி விட்டது இந்த கைலாஷ் சத்யார்த்தி. கேட்டா குழந்தை தொழிலாளர் அது இதுன்னு சொல்லுவாங்க. அது ஆக மொத்தம் நீங்க இந்த நோபல் பரிசுல இந்த ஒரு 4-5 எக்ஸாம்பிள்லயே நீங்க புரிஞ்சுக்கலாம் அதனுடைய பின்புலத்துல எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செய்யப்படும். இந்த வீடியோல நான் குறிப்பா எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, மிக மிக முக்கியமான இந்தியாவில மட்டும் இருக்கக்கூடிய பல நபர்கள், பிரபலங்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு magsaysay, Ramon Magsaysay award, அமைதி பரிசு, அதுவும் அது கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இந்தியாவில் அந்த அவார்டு வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த அவார்டை வந்து எப்படி கான்ஸ்டிடியூட் பண்ணாங்க, பிலிப்பைன்ஸுடைய வீடியோவில் அதை பத்தி தரவா எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல புரிதல் ஏற்படும். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போறேன்னா, யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க, அவங்க இந்திய நாட்டுக்கு எதிராக எப்படி எப்படிலாம் செயல்பட்டிருக்காங்க, எந்த கட்சிக்கு ஆதரவா இருந்திருக்காங்க, எந்த கட்சிக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க, எந்த நாட்டுக்கு ஆதரவா இருந்து இந்தியாவை குட்டிச்சோராக்கிறதுக்கு முன்னெடுப்புகளை நடவடிக்கைகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாவே பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் 1 சோனம் வாங்சங். இவர் லடாக்ல இருந்து, இவர் ஒரு பெரிய படிப்பாளி, பிடெக் படிச்சிருக்காரு, NIT ஸ்ரீநகர்ல, அதுக்கப்புறம் பல கண்டுபிடிப்புகள், அது எல்லாமே பொய்யாக நிரூபிக்கப்பட்டது. சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சோசியல் இதுல, அதாவது அன்ரெஸ்ட் ப்ரொட்டஸ்ட், அதுல போராட்டத்தில் ஈடுபட்டார், தூண்டி விட்டார். அதனால இப்ப அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெய்சல்மர் அந்த இடத்துல ஜெயில வச்சிருக்காங்க. அவரை பத்தின டீடைல் வீடியோ பார்த்திருக்கோம். அவரை பத்தி நம்ம அதிகமா இந்த வீடியோல தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பல விஷயங்கள் அவரை பத்தின அதை எல்லாத்தையுமே தரவா நம்ம தெரியும். இந்திய நாட்டுக்கு எதிராக செயல்பட்டவர், சைனாவுக்கும் சிஐஏவுக்கும் பாகிஸ்தான்ல இருக்கிற ஐஎஸ்ஐக்கும் ஆதரவாக செயல்படக்கூடிய போராட்டங்களை தூண்டி விட்டவர், மக்களை தூண்டி விட்டவர். ஓப்பனா சொன்னார், முன்னெல்லாம் சைனா வீரர்கள் இந்தியா மேல படையெடுத்து வந்தா நாங்க வந்து தடுத்து நிறுத்துவோம், இப்பெல்லாம் வந்தாக்கா நாங்க வழிகாட்டி இந்தியா உள்ள கொண்டு வந்து சேர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்திருக்காருன்றத. அவருக்கு magsaysay award கொடுக்கப்படும். அப்ப இவர் யாருடைய கைக்கூலி அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். நம்பர் 1. அடுத்ததா இருக்கக்கூடியவர் வந்து பிரபல செய்தியாளர், பத்திரிகையாளர், அதோடு இல்லாம ஆங்கர், நியூஸ் ரீடர் என்று சொல்லப்படக்கூடிய ravish kumar. இவர் ஹிந்தி சேனல், இங்கிலீஷ் சேனல் எல்லாம் ரொம்ப பிரபலமானவர். இந்த ravish kumar வந்து NDTVல இருந்தார். நீங்க ravish kumar வந்து ஆன்டி இந்தியாவா இல்ல ஆன்டி பிஜேபியா அப்படின்னு கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா அவர் ஒரு புனிதமானவர், அவர் வந்து மிக மிக நடுநிலையானவர், காங்கிரஸையும் தாக்கி பேசியிருக்கார், மன்மோகன் சிங்குக்கு எதிராக பேசியிருக்கார். அதனால அவர் பாஜகவுக்கு எதிர்த்து பேசுறத வந்து நீங்க அதை மட்டும் எடுத்துக்கிட்டு சொல்லக்கூடாது. அவர் மிக மிக ஒரு உண்மையான நடுநிலையாளர். அப்படி காங்கிரஸ் எதிர்த்து பேசியிருக்காரு. ravish kumar மட்டும் பேசல, ராகுல் காந்தி என்ன பண்ணாரு காங்கிரசுக்கு எதிராக? தன் கட்சியினுடைய சொந்த பிரதம மந்திரியான மன்மோகன் சிங் கரப்ஷனுக்கு எதிராக கொண்டு வந்த ஒரு அமெண்ட்மெண்ட் பில்ல பப்ளிக்ல பொது வெளியில கிழிச்சு எரிஞ்சு மன்மோகன் சிங் அவமானப்படுத்தினார். இன்னைக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன் நான். பீகாரை சேர்ந்த சீதாராம் கேசரி வந்து ஒரு இனத்தை சேர்ந்த, அந்த பட்டியல் இனத்தை சேர்ந்த அவர் பிரசிடென்டா இருந்தார் காங்கிரஸ். அவரை தூக்கி வெளியில போடணுங்கிறதுக்காக இதெல்லாம் பத்திரிகைகளை வந்திருக்கக்கூடிய செய்திகள். அவரை வந்து திருமதி சோனியா காந்தி டாய்லெட்ல அடைச்சி வச்சுட்டு அவரை மிரட்டி காங்கிரஸ் ஆபீஸ் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் காங்கிரசினுடைய தலைவராக ஆனவர். அந்த சீதாராம் கேசரியை வந்து இன்னைக்கு போட்டோவை வச்சு அவர் அஞ்சலி செலுத்திட்டு வர்றாரு ராகுல் காந்தி ஓட்டுக்காக பீகார் எலெக்ஷன் செய்யறாங்க. அப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஆட்கள். ஏதோ ravish kumar மட்டும்தான் காங்கிரஸை தாக்கி பேசு, காங்கிரஸை தாக்கி பேசுற ஒரு சிலதை, அதாவது அவர் என்ன செய்வாருன்னா யாரு வந்து காங்கிரஸுக்கு வேண்டாதவங்க காங்கிரஸ்குள்ளே இருக்கிறவங்கள தாக்கி பேசுவார். அதாவது காங்கிரஸ்ங்கிறது இன்னைக்கு தேதியில ஃபேமிலி, ஒரு குடும்ப கட்சி. அது அந்த குடும்பத்துக்கு வேண்டாதவங்களை தாக்கி பேசுவார். மன்மோகன் சிங் அவமானப்படுத்துவார், எதையாவது குறை சொல்வார். அப்படிப்பட்டவர் ravish kumar. இவர் NDTVல இருந்தார். இந்த ravish kumar வந்து அடிக்கடி அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. ராகுல் காந்தி போகிறதுக்கு முன்னாடி அவர் அங்க போவார். பலவிதமான நாட்டுக்கு எதிரான கூட்டங்கள், கலந்துரையாடல்கள், ஆலோசனைகள் அதுல எல்லாம் ஈடுபடுவார். சாம் பிட்ரோடோட இருப்பார். போன தடவை இப்ப சமீபத்துல கூட இன்னொரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன், அர்ஃபா கானூன் போயிட்டு வந்தாங்க, அவரோட இவரும் போயிட்டு வந்தாரு அப்படின்னு. த வயர்னுடைய எடிட்டர் அந்த அர்ஃபா கானூன்றவங்க, அவரோட இவரும் போயிட்டு வந்தார். அப்பேற்பட்டவர் இந்த ravish kumar. சரி, இந்த NDTV கூட்டமே நீங்க பாத்தீங்கன்னா ரவீஷ்குமாரை பத்தி இன்னும் நல்லாவே புரியும். குயிக்கா அதை மட்டும் பார்த்துடலாம். இவருக்கு Award, Ravish குமாருக்கு magsaysay award கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் என்டிடிவில ஒர்க் பண்ணார். இப்ப வந்து அது என்டிடிவி அதானி கையில போயிடுச்சு, அவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த என்டிடிவி பயங்கர நஷ்டத்துல போச்சு. பப்ளிக்கா வந்து ஷேர் வந்தது, ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் பண்ணாங்க. நஷ்டத்தை காமிச்சு காமிச்சு இவங்களோட ஷேர் எல்லாம் வித்து லாபத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. பாவம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் இன்னைக்கு கிடப்புல இருக்காங்க. இப்ப திருப்பி அதானி அதை எடுத்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றி கொண்டு வந்து, யாரு இந்த என்டிடிவினுடைய ஓனர்? பிரணாய் ராய். அவருடைய ஒரிஜினல் பேர் எப்படி இங்க வெறும் விஜய் வந்து இப்ப ஜோசப் விஜய் ஆனாரோ அவரும் அப்படிதான். வெறும் பிரணாய் ராய் இல்ல, ஜேம்ஸ் விக்டர் பிரணாய் ராய் அவர் தான் ஓனர். அவருடைய வைஃப், அவங்களுக்கு ஒரு கதை இருக்கு, ராதிகா ராய்னு பேர். இந்த ராதிகா ராய் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கராட், பிரகாஷ் கராட் அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் இருந்தார். அவங்களுடைய மனைவி இந்த பிருந்தா கராட் அப்படிங்கிறவங்க. இந்த பிருந்தா கராட்டும் இந்த ராதிகா ராயும் சகோதரிகள். அப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம் என்டிடிவியினுடைய முனைப்பு எந்த இடத்துல, கம்யூனிசம் சார்ந்தது, பாஜகவுக்கு எதிரானது, இந்த நாட்டுக்கு எதிரான பல கம்யூனிச சித்தாந்தங்களை கொண்டு வந்து ஓக்கு கம்யூனிசத்தை கொண்டு வந்து நாட்டை கெடுத்து குட்டுச்சோரா அந்த மாதிரி ஒரு டெலிவிஷன். இவங்க மட்டும்தான் இல்ல, இந்த என்டிடிவி ஃபுல் கேங்கே நீங்க பாத்தீங்கன்னா பர்காதத், அதை பத்தி நான் சொல்லவே வேணாம். மும்பை தாக்குதல்ல தாஜ்மஹால் ஹோட்டல்ல எங்கெங்க என்னென்ன ஆக்டிவிட்டி இருக்குங்கிறத டெலிவிஷன் மூலமா பயங்கரவாதிகளுக்கு நேரலை மாதிரி தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே தான் நடந்தது புல்வாமால. ஒரு மிக மிக கேவலமான ஜேர்னலிஸ்டா இருக்கு. அதை தவிர நிராராடியா கேஸ்ல இந்த பர்காதத்தோட பேர் அடிபட்டு பலவிதமான அந்த ஊழல் கேஸ்ல அவங்க பேர் இருக்கு, சந்திச்சு பேசியிருக்காங்க. டெலிகாம் ஆக்ஷன் போது 2G action அந்த மாதிரி இருக்கும்போது பதவிகளை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க நிராராடியா கேஸ். இது அடுத்த என்டிடிவிக்கு உள்ள இருக்கு. அதுக்கு அப்புறமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிதி ரஸ்தான் ஒருத்தவங்க, அவங்களும் செய்தி வாசிப்பாளர், நேர்காணல் செய்வார், பத்திரிகை செய்தியாளர் என்டிடிவில. இவங்க வந்து ஜம்மு காஷ்மீரினுடைய முதலமைச்சர் ஒமர் அப்துல்லாவோட இருக்கிறவங்க, லிவ் இன் பார்ட்னர். சில பேர் கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறாங்க, சில பேர் ஆகலைன்றாங்க, சில பேர் லிவ் இன் பார்ட்னர்ங்கிறாங்க, என்னென்னமோ நடந்துகிட்டு. பர்காதத்துக்கு கூட இந்த மாதிரி சில தொடர்புகள்லாம் இருக்கு அப்படின்னு கூட சொல்றாங்க. ஜம்மு காஷ்மீரினுடைய ஃபைனான்ஸ் நிதி அமைச்சர் கூட தொடர்பு, இதெல்லாம் வெட்ட வெளிமா இருக்கு. நீங்க கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா சோனியா சிங் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் ஒருத்தர் RPN Singh, அவருடைய மனைவி இந்த சோனியா சிங். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் இருக்காங்க, அமிர்தா சிங் அப்படி. இவங்களும் என்டிடிவில இருந்தவங்க. இப்ப எல்லாம் இந்த அமிர்தா சிங்லாம் இல்ல. இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வயது மிக குறைவு. காங்கிரஸ் தலைவர் திக்விஜய் சிங் பல 20 வருஷம் 22 வருஷம் டிஃபரன்ஸ். அவங்கள சமீபத்துல கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த அமிர்தா சிங் அப்படிங்கிறவங்க. இந்த முழு என்டிடிவி கூட்டமும் காங்கிரஸ் கூட்டம். இதுல கடைசியா முத்தாய்ப்பா ரவீஷ்குமாருக்கு magsaysay award வாங்கியிருக்காருன்னு சொன்னால, அவருடைய காங்கிரஸ் கனெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிரிஜேஷ் குமார் பாண்டே அப்படின்னு ஒரு காங்கிரஸ் தலைவர் இருக்கார். அவருடைய யங்கர் பிரதர் இந்த ரவீஷ்குமார். நீங்க இப்ப சொல்லுங்க, இந்த என்டிடிவில நான் இந்த 6-7 பேரை சொல்லியிருக்கேன்.
எல்லாம் காங்கிரஸ் கூட்டம். அதுல ஒருத்தருக்கு magsaysay award கிடைக்கும். எப்படி கிடைச்சிருக்கும்? அவர் என்ன மாதிரி நடுநிலையாளராக இருந்திருப்பாரு? வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஆனா இதெல்லாமே வெளியில வராம அப்படியே மூடி மறைக்கப்பட்டு அப்படியே பெடல் பண்ணி பெடல் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தாங்க இத்தனை நாள் வரைக்கும். இப்பதான் 2014க்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பல விஷயங்கள் மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து பல பேருக்கு அதிகமா தெரிஞ்சிருக்காது. எதனால அப்படின்னா, இங்க இருக்கிற ஊடகங்கள் தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி இருக்கிற எந்த நியூஸையும் சொல்லாது. ஏதாவது ஒரு விளையாட்டு செய்திகள் இருக்கும், அப்புறம் பங்குச்சந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைசியில ஒரு 2 வார்த்தை சொல்லுவாங்க, இன்னைக்கு ஏற்றம் இறக்கம், அப்புறம் தங்கம் விலை, வெள்ளி விலை, இவ்வளவுதாங்க இருக்கும். உண்மையான செய்தி தமிழ்நாட்டை தாண்டி இங்க வரவிடாம பாத்துக்கிட்டாங்க. அது வந்து பத்திரிகை ஊடகமா இருக்கட்டும், இல்ல டெலிவிஷன் ஊடகமா வரவிடாம எந்த செய்தியும் வரவிடாம பார்த்துக்கிட்டாங்க. இப்பேற்பட்ட ஊடகங்களை தான் பாஜகவுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கும் ஆதரவா இருக்கும்? இருக்கவே இருக்காது. மேதா பட்கர் அப்படிங்கிறவங்க மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க. இவங்க வந்து Tata Institute of Social Science TISS டிஸ்ன்னு இருக்கு, மும்பையில் இருக்கு. அங்க வந்து சோசியல் வெல்ஃபேர் அந்த கோர்ஸ் படிச்சிருக்காங்க. அதாவது MSc social அந்த மாதிரி படிச்சிருக்காங்க. சமூகம் சார்ந்த பல இதுல வந்து அவங்க தொண்டுகள்லாம் செய்யறான்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலருங்கிற இதுல இறங்கினாங்க. இவங்க செஞ்ச மிகப்பெரிய கெடுதல் இந்தியாவுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குஜராத்ல இருக்கக்கூடிய நர்மதா அணையினுடைய உயரத்தை அதிகப்படுத்துறதுக்கு எதிர்த்து போராடினதுதான் நர்மதா பச்சாவ் அந்தோலன் அப்படிங்கிறதுல இருந்தாங்க. மக்களை தூண்டி விட்டு அங்க இருக்கிற கிராமத்து மக்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் எந்நேரமும் strike strike strike, protest protest, போராட்டம் போராட்டம். இதனால அந்த நர்மதா அணை உயரம் அதிகரித்து கட்டுவது தடைப்பட்டது. பல பத்தாண்டுகள் தடைப்பட்டது. கடைசியில் அதனுடைய பெனிஃபிட்டே வரவே இல்லை. மோடி அவர்கள் குஜராத் சீஃப் மினிஸ்டரா வந்ததுக்கு அப்புறம் தான் தைரியமா முன்னெடுத்து செஞ்சார். மத்திய பிரதேஷ், குஜராத் ரெண்டுத்துக்கும் ஒப்பந்தங்கள் போடப்பட்டு தைரியமா முன்னெடுத்து செஞ்சார். அதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நர்மதா நதியினுடைய நீர் வறட்சி பிரதேசமான கட்சி வரைக்கும் போயிருக்கு. அங்க இருக்கிற மக்கள் வந்து, நீங்க அந்த வீடியோ இருக்கு, அந்த கெனால் வெட்டியிருப்பாங்க, கால்வா மாதிரி வெட்டியிருப்பாங்க. அந்த கெனால்ல தண்ணி வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா, நர்மதா வாட்டர் வரும்போது பாத்தீங்கன்னா மக்கள் அதுல இறங்கி நின்னு ஆனந்த கூத்தாடுவாங்க. ஆஹா, எங்களுக்கு குடி தண்ணீர் கிடைச்சிருச்சு அப்படின்னு. அவ்வளவு வறட்சி பிரதேசம், த ரன் ஆஃப் கட்ச் அப்படின்றது பாலைவனம். கட்ச் ரீஜன் வரைக்கும் நர்மதா. அதை மட்டும் இல்லைங்க, பல இடத்துல விவசாயத்துக்கு அது ரொம்ப உதவியா இருக்கு. அந்த நர்மதா ரிவர் பக்கத்துல தான் கெவாடியாங்கிற இடத்துல சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு மிகப்பெரிய ஒரு சிலை வச்சிருக்காங்க. அது கூட எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. அந்த சிலைக்கு என்ன செலவாச்சு, அதுக்கு மேல 2 மடங்கு 3 மடங்கு சுற்றுலா மூலமாக குஜராத் அரசுக்கு பணம் வந்து சேர்ந்துருச்சு. கெவாடியாங்கிற இடத்துல இருக்கு, போய் பார்க்கணும். அருமையான இடம், அருமையான பார்க். அந்த வாய்க்கால்கள்ல தண்ணி போகும்போது அதுக்கு மேல சோலார் பேனல் அமைச்சிருக்காரு அன்றைய குஜராத் சீஃப் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி. அதன் மூலமா என்ன ஆகுதுன்னா, சூரிய ஒளி மூலமா மின்சாரம் வருது. இன்னொன்னு, சூரிய வெளியினால வெப்பமயத்தினால நீராவியாக விரயமாகக்கூடிய தண்ணீரும் தடுக்கப்பட்டது. இதுதான் முன்னெடுப்பு, இதுதான் விஷனரி. அந்த இதை வந்து இந்த மேதா பட்கர் கெடுத்தாங்க, தாமதப்படுத்தினாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய செஞ்சிருக்காங்க. கடைசியில் அவங்க எப்ப வந்து அவங்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டதுன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியில சேர்ந்து தேர்தலில் போட்டிட்டாங்க. டெபாசிட் கூட வரல மும்பைல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தேர்தலில் தோத்த உடனே ஆம் ஆத்மி பார்ட்டில இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாங்க. சமீபத்துல நான் படிச்ச நியூஸ் என்னன்னா, இதே மேதா பட்கர் magsaysay award கொடுக்கப்பட்டவர், வளர்ச்சிகளை தடுக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது magsaysay award. அந்த மேதா பட்கர் நான் தவறு செஞ்சு விட்டேன், இந்த நர்மதா நதியினுடைய இதை நான் தவறு செஞ்சுட்டேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இத்தனை நாள் ஆச்சு, 1000 கோடி 2000 கோடி இருந்த ப்ராஜெக்ட் காஸ்ட் அது பாட்டுக்கு பல ஆயிரம் கோடி, 6000 7000ன்னு ஏறிடுச்சு. 15 வருஷம் 20 வருஷம் டிலே பண்ணாங்க. கேடு விளைவிப்பதற்காகவே கொடுக்கப்பட்ட அவார்டு இந்த magsaysay award. அப்படியே நான் திருப்பி திருப்பி சொல்லேன், அப்படியே சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி அவார்டு கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் இந்தியாவின் வளர்ச்சிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக, இந்துத்துவாவுக்கு எதிராக, இந்து மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டிற்கு எதிராக அவங்களுக்கு அவார்டு கொடுக்கும் மேதா பட்கர். அதுக்கு அடுத்தது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால். நான் சொல்லவே வேணாம், அவருடைய தகுடு தத்தம் இன்னைக்கு உலக பிரசித்தமாயிடுச்சு. magsaysay award கொடுத்ததோட இல்ல, சிஐஏ அவர் அடுத்த பிரதம மந்திரியா இந்தியாவுக்கு ஆக்கணும்னு ரொம்ப முனைப்பா இருந்தாங்க. ஏன்னா ஒரு நேரத்துல வந்து ராகுல் காந்தி மேல இருந்த நம்பிக்கை சிஐஏவுக்கும் டீப் ஸ்டேட்டுக்கும் குறைய ஆரம்பிச்சு. ஸோ ஆல்டர்னேட்டிவா அரவிந்த் கெஜ்ரிவாலை கொண்டு வந்தாங்க. அவரும் 2 தடவை ஜெயிச்சார், டெல்லி சீஃப் மினிஸ்டரா இருந்தார், எந்த போர்ட்போலியும் வச்சுக்கல. ஆனா ஊழல் மட்டும் நிறைய பண்ணாரு. அதனால என்ன பண்ணாரு, மற்ற மந்திரிகள் எல்லாம் முதல்ல அரெஸ்ட் பண்ணி உள்ள போனாங்க. கடைசியில இவரும் உள்ள போனார். அவருடைய பங்களா, நான் வந்து வெறும் செருப்பு தான் போட்டுப்பேன், சாதாரண சட்டை தான் போட்டுப்பேன், மாருதிக்கு 800 கார்ல தான் போவான்னு, எல்லாம் ஃப்ராடு, எல்லாம் பொய், எல்லாம் பித்தலாட்டம். அவர் இருக்கிற வீட்டுக்கு கோடி கோடியா கொள்ளையடிச்சு சம்பாதிச்சு ரெனோவேஷன்ங்கிற பேர்ல ஊழல் செஞ்சிருக்காரு. அதை தவிர இந்த மது லிக்கர் ஸ்கேம் மிகப்பெரிய அளவுல, அதுல வந்து தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதன் மந்திரியினுடைய மகள் கவிதாவும் அதுல இன்வால்வ்டு. எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு எல்லாம். அதை பத்தின வீடியோலாம் நிறைய சொல்லிட்டேன் நான். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு magsaysay award கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக? இந்தியாவுக்கு எதிராக.